நீ ஒரு குத்து விளக்காக. புதுமண பெண்ணே, நீ ஒரு குடும்ப விளக்கு மட்டுமல்ல, குத்து விளக்கு ஏற்றி வைத்து குடும்பம் நடத்த ஆரம்பிக்கும் குல விளக்குகள். ஆசைக்காக திருமணம் செய்து அடங்கி விடும் அடிமைகள் அல்ல, அனுசரித்து போகும், அரவணைத்து போகும் உயிர்களின் ஜீவநாடிகள். தினம் வீட்டுக்குள் முடங்கி ஒளிந்து கிடக்கும் விண்மீன்கள் அல்ல, குடும்பத்தின் பசி போக்க பிறந்தவள் ஆவாய். மனித குலத்தின் மாசில்லா ஆபணங்கள். அழுது கண்ணீரை மட்டும் சிந்துபவளல்ல, அனைத்து கலைகளையும் கற்று தோளில் சுமக்கும் சுமை தாங்கிகள். தோட்டத்தில் ரோஜாவை காவல் காக்கும் முட்கள் அல்ல, முட்களை பாதுகாக்கும் ரோஜாக்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.